Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய இந்த பெரிய புராணத்தை பற்றிய தொடரில், அதை பற்றிய ஒரு அறிமுக தொடரில் இந்த ரெண்டாவது வீடியோவுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது பெரிய புராணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காப்பியம்னு நம்ம சொன்னோம். அப்போ அதுக்கு உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போது ஒரு அரண்மனையில் ஒரு கருவூலம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து போகிற பாதையில் நேரடியாக அந்த கருவூலத்துக்கு போயிட முடியாது. அது அந்த அரண்மனை வாசலை தாண்டி பல அறைகளை தாண்டி பல கூடங்களை தாண்டி தான் வந்து அந்த கருவூலத்தை நம்ம வந்து சென்று அடைய முடியும். அதுபோல் பெரிய புராணத்துக்கு உள்ள பேசப்பட்ட முக்கியமான அந்த கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி இப்போ புதுசாக ஒரு பெரிய புராணத்தை படிக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே மனசில் சில சந்தேகங்கள் வந்து எழக்கூடும். அந்த சந்தேகங்களுக்கு ஒரு சின்ன விளக்கமாக தான் இப்போ இந்த பதிவை நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம நேற்றே சொன்னோம், பெரிய புராணம் அப்படின்னு பேர் ஏன் வந்தது அப்படின்னா செயற்கரிய செய்கை செய்த பெரியர்களை பற்றி பேசினால பெரிய புராணம் அப்படின்னு பேர் வந்ததுன்னு நம்ம சொன்னோம். சரி, அவங்க அப்படி என்ன பண்ணாங்க, அந்த காரியங்களெல்லாம் நம்மளால் பண்ண முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியாது. அது என்ன அப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு ஒரு சில நாயன்மார்களுடைய சரிதத்தை சின்னதாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சிறுதொண்ட நாயனார் இருந்தார். அவர் வந்து தன்னுடைய குலத்துக்கு ஒரு மகனாக இருந்த மகனை வந்து வெட்டி கறி சமைத்து வந்த சிவனடியாருக்கு உணவு சமைத்து கொடுத்தார். கண்ணப்ப நாயனார் எடுத்துக்குவோம். அவர் வந்து தன்னுடைய கண்ணை பறித்து இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணார். அது மாதிரி வந்து அரிவாட்டாய நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இறைவனுக்கு படைக்கக்கூடிய அந்த உணவு வந்து கீழே விழுந்ததுனால இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு அருவாளால் கழுத்தை வந்து அறுத்துக்கிட்டார். இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து 63 நாயன்மார்களும் ஒவ்வொரு விதமாக தொண்டு செய்து இறைவனுடைய திருவருளை அடைஞ்சாங்க. சரி, ஏன் இப்படிலாம் நம்ம வந்து வருத்திக்கணும்? இப்போ பொதுவாக வந்து ஏன்ட்டே சில பேர் வந்து இந்த சிறுதொண்ட நாயனார் புராணத்தை படித்தவங்களாம் கேட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு சோதிக்கணுமா? பெற்ற மகனை தன் தாயும் தந்தையுமே பிடித்து வெட்டி சமைத்து வந்த சிவனடியாருக்கு உணவு சமைத்து கொடுக்கணும்னு என்ன அவசியம் வந்தது? அப்படி ஒரு பக்தி தேவையா அப்படிங்கிற மாதிரிலாம் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த விஷயத்துக்கு இங்கே ஒரு நம்ம விளக்கம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் பெரிய புராணத்தை எல்லாம் பார்க்குறப்ப நமக்கு நிறைய முரண்கள் வரும், நம்ம மனசுக்குள்ள நிறைய முரண்பாடான கேள்விகள் வரும். ஆனால் பெரிய புராணம் முரண்பாடானதா அப்படின்னா கிடையாது. நாம் பார்க்கிற பார்வை வந்து முரணான பார்வை. அதாவது கொஞ்சம் இப்போ இந்த சைவ சித்தாந்தத்தை ஒட்டி நம்ம சில கருத்தை பார்க்கலாம்.
சைவ சித்தாந்தத்தில் பசுகரணம் பதிகரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாதாரணமாகவே ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கலாம். சிலருடைய பேர் வந்து பசுபதி அப்படின்னு இருக்கும். சிவபெருமானுடைய பேராகிய பசுபதி அப்படின்னு இருக்கும். இந்த பேர் வந்து ரெண்டு வார்த்தைகளை கொண்டது, பசு பதி. பசு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நம்ம சின்னதாக பார்க்கலாம். பசு அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள். பச் ப்ளஸ் உ அப்படிங்கிற இதுலேருந்து வந்தது தான் பசு. பதி அப்படின்னா தலைவன். அப்போது உயிருக்கு வந்து பசுன்னு பேர், இறைவனுக்கு வந்து பதின்னு பேர். உயிருக்கு ஏன் பசுன்னு வந்தது அப்படின்னா, உயிர் வந்து எதையாவது ஒரு விஷயத்தை சார்ந்து தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து உலகியல்ல உள்ள விஷயங்களை சார்ந்து இருக்கிறோம். அதனால இறைவன் வந்து நம்மகிட்ட இருந்து பெரிய இடைவெளியில இருக்கிறான். இப்போ இந்த உலகியல்ல உள்ள விஷயங்கள்ல இருந்து நம்ம எப்போ விலகிறோமோ அப்போ வந்து இந்த உயிர் இறைவனோட சென்று அது வந்து அடையுது. அப்போ பசுவுக்குன்னு ஒரு குணம் இருக்கும், பதிக்குன்னு ஒரு குணம் இருக்கும். அது மாதிரி பசுவுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கும், பதிக்குன்னு ஒரு நியாயம் இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு சில காரியங்கள் வந்து நல்லதாக படுறது இறைவனோட பார்வைக்கு தவறாக படும். நமக்கு சில விஷயங்கள் தவறாக படுறது இறைவனுடைய பார்வைக்கு நன்மையாகப்படும். அப்போ எது நடக்கும் அப்படின்னா, இறைவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். இப்போ இறைவன் நம்ம வந்து ஒரு காரியம் நடக்கணும்னு நினைக்கிறோம், இறைவன் அது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்போ அது நடக்க மாட்டேங்குது. அப்போ நமக்கு வருத்தம் வருது. அதை பற்றி இறைவனுக்கு கவலை இல்லை. ஏன்னா அந்த பதி தர்மம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. பதி நியாயம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. இறைவனுடைய பார்வையில் இன்ன காரியங்கள் இன்ன நேரத்தில் இந்த சூழ்நிலையில் நடக்கணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கும், அதுதான் நடக்கும். நம்மளுடைய இச்சைகளுக்கோ நம்மளுடைய ஆசைகளுக்கோ நடக்காது. இப்போ ஒரு தாயும் தந்தையும் ஒரு குழந்தைய வெட்டி சமைத்து வந்த சிவனடியாருக்கு கொடுத்தது சரியா தவறா அப்படின்னா நம்ம வந்து தவறுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதை வந்து எப்படி சரி அப்படிங்கிறத தர்க்க ரீதியாக விளக்கி நமக்கு புரிய வைக்கக்கூடிய மிகப்பெரிய காரியத்தை செய்தது தான் சேக்கிழார் சுவாமி இயற்றிய பெரிய புராணம். இது மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதனால நம்ம வந்து பெரிய புராணத்துக்கு உள்ள நுழையிறப்போ சில விஷயங்களை வந்து நம்ம தெளிவு பெற வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த கருத்தை நான் ஏன் நம்ம பெரிய புராணத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் இவ்வளோ விரிவாக சொல்கிறேன் அப்படின்னா, பெரிய புராணத்துக்குள்ளே போன நிறைய பேருக்கு தோன்ற கேள்வி வந்து இதுதான். ஏன் இப்படி செய்யணும், ஏன் இவங்க வந்து தன்னை இந்த அளவுக்கு வருத்திக்கணும், ஒரு சிவனடியார்கிட்ட வந்து ஒரு நாயன்மார்கிட்ட வந்து ஒரு சிவனடியார் உன்னுடைய மனைவியை கொடுன்னு கேட்டார், அவர் கொடுத்தார். இது தற்காலத்தில் சாத்தியமா?
தற்காலத்தில் உள்ள சட்ட நியாயங்கள் இதுக்கு வழிவிடுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்மளுக்கு வரும். ஆனால் இதெல்லாம் இந்த நியாயங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு நமக்கு புராணத்தில் நமக்கு சொல்லப்பட்ட நியாய தர்மங்களை வச்சு பார்க்குறப்ப அவர் செய்தது சரி அப்படிங்கிற மாதிரி வரும். அது எப்படிங்கிறத விரிவாக சொல்கிறது தான் பெரிய புராணம். அதனால் வந்து நம்ம வந்து பெரிய புராணத்துக்கு உள்ள நுழையிறப்போ நம்ம மனதில் ஒரு ஒரு கருத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உள்ளே நுழையக்கூடாது. அப்படி நுழைஞ்சா பார்க்குற எல்லாமே தவறாகத்தான் தோன்றும். அது உள்ளே போனவங்களுக்கு சேக்கிழார் சுவாமி வந்து மிக தெளிவாக அதை விவரித்து அந்த விளக்கங்களை எல்லாம் கொடுத்துருவார். கூடவே வந்து நம்ம சொன்ன மாதிரி கோவை சிவக்கவிமணி ஐயா, சி.கே. சுப்பிரமணிய முதலியார் ஐயா அவர்கள் அதை நமக்கு நம்மளுடைய புத்திக்கு உரைக்கும் வகையில் நல்லா தெளிவாக கொடுத்துருப்பார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் முதற்கட்ட பார்வையாக நம்ம ஒரு நாயன்மாரை பற்றி கேள்விப்படுறப்போ சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லாமல் இருக்கலாம். அதனால தான் அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம இன்னைக்கு போடுறோம். அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால், நீங்கள் பெரிய புராணத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்து கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை இந்த இடத்துலையே நம்ம வந்து தெளிவுபடுத்துகிறோம். அதுதான் நம்ம மனசில் ஒரு கருத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பெரிய புராணத்தை அணுகுனா அது தவறாக போயிடும். பெரிய புராணம் அது வந்து சேக்கிழார் சுவாமி, சிவக்கவிமணி சி.கே. சுப்பிரமணிய முதலியார் ஐயா அவர்கள் வந்து என்ன கண்ணோட்டத்தில் கொண்டு போனாங்களோ அதை ஒற்றியே அவர்களுடைய கரத்தை பிடித்து கொண்டு நடந்தாதான் பெரிய புராணம் என்ன சொல்ல வந்தது அப்படிங்கிறது நமக்கு உணர முடியும். மற்றபடி நமக்கு இந்த உலகத்தில் உள்ள நமக்கு இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு சொல்லப்பட்ட சட்ட நியாயங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா அது வந்து முரண்பாடாகத்தான் தோன்றும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பெரிய புராணத்தில் வந்து நம்ம உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு இடியாப்பத்துடைய தலைப்பை தேடுற வேலை எவ்வளோ கடினமானதோ அது மாதிரி வந்து பெரிய புராணத்தை எங்கிருந்து தொடங்குவது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கடினமான ஒரு காரியம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தை எப்படி பாடங்களை கற்றுக்க ஆரம்பிக்குதோ அது மாதிரி தான் நம்ம போகிறோம். ஸோ அந்த வகையில் வந்து பெரிய புராணத்துக்கு நம்ம உள்ள நுழைய இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கும். அதற்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோன்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் வந்து அடுத்ததாக நம்ம வந்து 3 சிவாலயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். சிதம்பரம், திருக்கைலாயம், திருவாரூர். இந்த 3 தலங்கள் வந்து மிக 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 முக்கியமான சிவாலயங்கள். இந்த மூன்றுமே வந்து தேவார பாடல் பெற்ற தலங்கள் தான். நிறைய தேவாரங்கள் உண்டு இதுக்கு. இந்த 3 திருத்தலங்கள் வந்து பெரிய புராணத்தில் மிக முக்கிய இடத்தை வகிக்குது.
ஒரு இடத்துல தோன்றது, ஒரு இடத்துல முக்கியமான விஷயம் நடக்கிறது, அதற்கு ஆதாரமாக ஒரு இடம் இருப்பது. இந்த மாதிரி வந்து இந்த மூன்று தலங்களும் வந்து பெரிய புராணத்தில் முக்கிய அங்கத்தை வகிக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த மூன்று கோயில்களை முடிந்தால் ஒவ்வொரு கோயிலாக அதனுடைய சிறப்பை பார்க்கலாம். திருவாரூர், சிதம்பரம், திருக்கைலாயம், இந்த மூன்று சிவாலயங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். போன வீடியோவில் சொன்ன கருத்துக்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்த கருத்துக்களும் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? இது கொஞ்சம் மிரட்சியானதாக தான் நம்ம சொன்ன கருத்து இருக்கும். நீங்கள் தவறாக புரிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஆரம்ப கட்டத்தில் இந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குங்கிறனால இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பெரிய புராண தொடர் வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.